பல்வேறு நிகழ்வுகளை விரைவு செய்திகளாக தற்போது காணலாம். சென்னை ஸ்டான்லி சுரங்கம் பாலம் அருகே ஆர் எஸ் ஆர் எம் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் குடிநீர் சுகாதார சீர்கேடு, ஸ்கேன் வசதி இல்லாததை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அரசு மகப்பேறு மருத்துவமனைகளில் ஆண் குழந்தைக்கு இரண்டாயிரம், பெண் குழந்தைக்கு ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்குவதாக குற்றம் சாட்டப்பட்டது. மருத்துவமனைகளில் உள்ள சீர்கேட்டை உடனடியாக சரி செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. சென்னை கிண்டியில் உள்ள நட்சத்திர விடுதியில் மூன்றாம் ஆண்டு உலக தமிழர் திருநாள் மற்றும் உலக தமிழ் வம்சாவளியினர் ஒன்று கூடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழா துவங்குவதற்கு முன்னதாக ஒயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம் போன்ற தமிழ் கலாச்சாரங்களை பறைசாற்றும் வகையில் பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை உலக தமிழ் வர்த்தக சங்க தலைவர் செல்வகுமார் ஏற்பாடு செய்திருந்தார். பல நாடுகளில் இருந்தும் தமிழ் மீது பற்று உடைய பலர் வந்திருந்தனர். நார்வே நாட்டின் ஒசோலோ மாகாணத்தின் துணை முதல்வர் கம்சாயினி குணரத்தினம், இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் முத்து சிவலிங்கம் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டனர். வேலூரில் சமத்துவ பொங்கல் கொண்டாடி கல்லூரி மாணவர்கள் தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் விழா இன்னும் சில நாட்களில் கொண்டாட உள்ள நிலையில் வேலூரில் உள்ள தனியார் கல்லூரி மாணவிகள் பாரம்பரிய உடை அணிந்து வந்து புது பானையில் பொங்கல் வைத்து மிக மகிழ்ச்சியுடன் சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடி அசத்தினர். மேலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை செய்து காட்டிய மாணவிகள் மயிலாட்டம், புலியாட்டம், பதினைந்து அடி உயரத்தில் பானை கட்டி அதை உடைக்கும் நிகழ்ச்சிகளை செய்து காட்டினர். திருமணமாகாமல் வீடுகளில் தனித்து வாழும் ஆதரவற்ற பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பென்ஷன் வழங்கப்படும் என்று தெலுங்கானா அரசு அறிவித்துள்ளது. வறுமையால் ஆண்களை விட பெண்கள் அதிக துயரங்களை சந்தித்து வருவதால் அவர்களை பொருளாதார ரீதியில் பாதுகாக்கும் வகையில் பென்ஷன் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் தெரிவித்துள்ளார். ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிக்கு ஆதரவு திரட்டுவதற்காக புதுச்சேரியை சேர்ந்த பெண் இப்போட்டி நடைபெறும் கிராமங்களுக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று பொதுமக்களிடம் ஆதரவு திரட்டி கையெழுத்து இயக்கமும் நடத்தி வருகிறார். தஞ்சை மாவட்டம் ரெட்டிப்பாளையத்திற்கு பிரச்சாரம் செய்வதற்காக வந்த அவரை அப்பகுதி மக்கள் காளைகளுடன் வந்து உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
மாடு இனங்களை வச்சு விளையாடுற விளையாட்டும் பாத்தீங்கன்னு வைங்களேன், ஒரே டைம்ல எல்லா ஊர்லயும் நடக்கிறது இல்ல. கிட்டத்தட்ட ஒவ்வொரு கிராமத்துலயும் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு டைம்ல நடக்குது. அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிராமத்துல அந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு ஒரு ஒரு சின்ன சின்ன வியாபாரிகள் எல்லாருமே வந்து அங்க வியாபாரங்கள் அந்த மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட அவங்களும் இப்ப பாதிக்கப்படுறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மாடுக்கு மட்டுமே வந்து முந்நூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் மக்கள் செலவு பண்றாங்க. ஆனா அவங்க வீட்டுக்கு கூட பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் தான் செலவு பண்ணிக்குவாங்க. ஒரு குழந்தை மாதிரி வளர்த்துற மாடை யாருமே கொண்டு போய் கஷ்டப்படுறதுக்கு விட மாட்டாங்க.
திருவெறும்பூர் அருகே உள்ள அண்ணா வளைவில் இருந்து வ உ சி நகர்பாலம் வரை உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை செயல்படுத்த இடையூறாக உள்ளவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் அதை செயல்படுத்தாத அரசு அதிகாரிகளை கண்டித்தும் ஒன்பது கிராம மக்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை திருவெறும்பூர் வட்டாட்சியரிடம் கொடுத்தனர். தருமபுரி மாவட்டம் சித்தேரி மலைப்பகுதியில் உள்ள அறுபத்தி மூன்று மலை கிராமங்களை டிவிஎஸ் நிறுவனம் தத்தெடுத்துள்ளது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய டிவிஎஸ் நிர்வாக இயக்குநர் வேணு ஸ்ரீனிவாசன், தங்கள் நிறுவனத்தின் சமூக நல பணிகள் மூலம் இருபத்தி ஒன்பது பஞ்சாயத்துகளில் இருநூற்றி முப்பத்தி ஐந்து கிராமங்களில் இந்த பணிகள் நடந்து வருவதாகவும் இருபதாயிரம் கிராமங்களை தத்தெடுத்து அதில் சுமார் ஒரு கோடி மக்களுக்கு நேரடியாக சேவை செய்ய வேண்டும் என்பதே தமது கனவு எனவும் அவர் குறிப்பிட்டார். ஆரணி அரசு மருத்துவமனையில் இரவு பணியில் இருந்த ஊழியர் ஏழுமலையை அதே பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவர் குடிபோதையில் மருத்துவமனைக்குள் நுழைந்து தாக்கியுள்ளார். இதனால் சந்தோஷ் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆரணி நகர காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்தும் இரவு பணியின் போது பாதுகாப்பு வழங்கிட கோரியும் மருத்துவமனை செவிலியர்கள் மற்றும் ஊழியர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொன்னேரி சுற்றுவட்டார பகுதியில் வர்தா புயல் தாக்கத்தால் வீடுகள், விவசாய பயிர்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை நிவாரணம் வழங்கப்படவில்லை. இதனை கண்டித்தும் தமிழக அரசு நிவாரணம் வழங்க கோரியும் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஆரணி பழைய பேருந்து நிலையத்திலிருந்து செய்யாறு பிற்பகல் நேரத்தில் அரசு பேருந்து மாணவர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பழைய பேருந்து நிலையத்திலிருந்து செய்யாறு அரசு கல்லூரிக்கு படிப்பதற்காக இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் சென்று படித்து வருகிறார்கள். கல்லூரி செல்வதற்கு போதிய அளவிற்கு செல்ல பேருந்து இல்லாததால் அரசு பேருந்தை அனுமதிக்க வேண்டும் என்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். கொடைக்கானலில் வரலாறு காணாத வறட்சியால் மழை வேண்டி நகர பள்ளிவாசல் சார்பாக அமைதி பேரணி மற்றும் வழிபாடு நடத்தப்பட்டது. பருவமழை பொய்த்து போனதால் கொடைக்கானல் நகரம் மற்றும் மலை கிராமங்கள் வரலாறு காணாத அளவிற்கு கடும் வறட்சியை சந்தித்துள்ளது.
அரியலூர் அருகே நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். இக்கண்காட்சியில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் தங்களது அறிவியல் கண்டுபிடிப்புகள் மற்றும் படைப்புகளை கொண்டு வந்து விளக்கி கூறினர். இதில் சிறந்த மூன்று படைப்புகளை மாநில அளவிலான கண்காட்சிக்கு தேர்வு செய்யப்பட்டதுடன் பரிசுகளும் வழங்கப்பட்டது. நாமக்கல் ரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசிக்கு ஐம்பத்தி நான்காயிரம் லட்டு தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. ரங்கநாதர் கோவிலில் வரும் எட்டாம் தேதி வைகுண்ட ஏகாதசி விழா கொண்டாடப்படுகிறது. அன்று அதிகாலை நான்கு மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பு வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. கோவில் நிர்வாகம் சார்பாக பக்தர்களுக்கு ஐம்பத்தி நான்காயிரம் லட்டுகள் பிரசாதமாக வழங்க திட்டமிட்டுள்ளது. உசிலம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களை மத்திய அரசின் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை செயலாளர் தர்மேந்திர பிரதாப் யாதவ் மற்றும் மதுரை மாவட்ட ஆட்சியர் வீரராகவராவ் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். உசிலம்பட்டி, பெரிய செம்பட்டுப்பட்டி, கீரிப்பட்டி உட்பட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இந்த குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர்.